தலைவர் உள்ளிட்ட இம்மேடையில் வீட்டிருக்கும் கல்வியாளர்கள் மற்றும் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் ஏன் திருக்குறள் நெறியில் திருமாவின் வாழ்வியல் என்ற நூலை எழுதுவதற்கு அடிப்படை காரணம், நான் முதல் முதலில் தலைவருடைய பேச்சை திருக்குறள் பற்றி மும்பையில் பேசிய இரண்டு மணி நேர பேச்சு ஆடியோ அப்போதெல்லாம் அப்பொழுதுதான் கேட்டேன். அப்போது பார்த்தீங்கன்னா கரண்ட் வசதி எதுவும் கிடையாது. அப்போதான் தலைவர் உருவாகி வர வேண்டிய காலகட்டம். எங்கள் ஊர் கிராமத்தில் அந்த ஆடியோவை போட்டு தினமும் நாங்கள் அதை கேட்டுக்கொண்டிருப்போம். அப்படி திருக்குறள் மீது முதல் முதலே தலைவர் அந்த திருக்குறளுடைய நிலைப்பாட்டை எடுத்து திருவள்ளுவர் பற்றி பேசியது என் மனதில் ஆழமாக பதிந்தது. அதன் பிறகு இந்த சனாதன கும்பல் திருவள்ளுவருக்கு பல்வேறு சாயங்களை பூசியது. அதற்கும் முதல் முதலில் குரல் கொடுத்தவர் எழுச்சி தமிழர் அவர்கள்தான். அதையும் இந்த நூலில் பதிவு செய்திருக்கிறேன். அதோடு மட்டுமல்லாமல் என்னுடைய பள்ளி காலங்களிலிருந்து பல்கலைக்கழக வரை என்னுடைய நண்பர்களெல்லாம் இங்கு வந்திருக்கிறார்கள். நான் படிக்கின்ற காலத்திலே பல்கலைக்கழக கல்லூரி மாணவர்களை ஒருங்கிணைத்து எந்த மாநாடு நடந்தாலும் அந்த மாநாட்டிற்கு இரண்டு மூன்று வண்டிகளை எடுத்து போவது வழக்கம். எந்த மாநாட்டையும் நான் தவிர்த்தது கிடையாது. இன்றைக்கு பேராசிரியராக இருந்தாலும் கூட தலைவர் எங்கு மாநாடு நடத்தினாலும் நாங்கள் செல்லுவோம். சமீபத்தில் நடந்த திருச்சி மாநாட்டில் கூட பேராசிரியர் இளையபிள்ளை என் கூட பத்து பேராசிரியர்கள் அழைத்து சென்று கொண்டிருந்தோம். அதன் அடிப்படையில் தலைவருடைய பேச்சு, சிந்தனை, செயல்பாடுகளை நுணுக்கமாக நான் பார்த்து கொண்டிருந்த அடிப்படையில் தான் அந்த திருக்குறள் நெறியில் தலைவருடைய வாழ்வியலை நாம் ஒப்பிட்டு எழுத வேண்டுகின்ற அடிப்படையில் தான் இந்த நூலை எழுதினேன். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா தலைவருடைய அந்த மணி விழாவுக்காக அந்த நூலை எழுதி கொண்டு வர வேண்டுகின்ற அடிப்படையில் இதற்காக ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளையும் படித்து அதற்கு உரை எழுதிய பல்வேறு உரையாளர்களையும் பார்த்தீங்கன்னா அந்த குறளை வந்து முன்னாடி உரை அதுக்கான விளக்கம் கொடுத்துருப்போம். ஏன்னா அதை நம்ம மாற்றி கொடுத்தோம்னா நம்ம மேல பல்வேறு சிக்கல் வரும். இதுக்கே இந்த குறளை புத்தகம் வெளிவந்ததுக்கு அப்புறம் பல்வேறு பேராசிரியர்கள் எனக்கு எதிராக இவர் எப்படி அண்ணன் வன்னியரசு சொன்னது போல திருவள்ளுவரோடு எப்படி திருமாவை இவர் ஒப்பிட்டு எழுதுகிறார், இதற்காக இவர் மீது ஏதாவது நாம் வழக்கு போட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்ததாக சில பேராசிரியர்களிடையே சொன்னார்கள். நான் சொன்னேன், எத்தனை வழக்கு போட்டாலும் சந்திக்க தயார். ஏனென்றால் தலைவருடைய சிந்தனையிலும் செயல்பாட்டிலும் ஊறி வளர்ந்தவன் நான். ஏனென்றால் சிறு வயதிலிருந்தே தலைவருடைய பேச்சையும் அவருடைய எழுத்தையும் படித்து அந்த அடிப்படையில் நான் வந்த நான். சமீபத்தில் பேராசிரியர் இளையபிள்ளை ஐயா நாங்கள் எல்லாம் இலங்கைக்கு சென்றிருந்தோம். இலங்கையில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர் என்னை பார்த்ததும், நீங்கள் திருமாவுடைய ஆளா அப்படின்னு கேட்டார். எனக்கு ரொம்ப அதாச்சு, எப்படி சொல்றீங்க அப்படின்னு. அவர் ஒரு மருத்துவர், ஒரு நூலகத்துல போய் என்னுடைய நூலகம் தலைவருடைய நூலகத்துல கொடுக்கும்போது, இல்ல உங்களுடைய ட்ரெஸ் கோடு அப்படி தெரியுது அப்படின்னாரு. அப்போ ஒரு அடையாளம். ஏனென்றால் இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா இன்னைக்கு தலைவருடைய நம்முடைய உடை அலங்காரம் நம்மளை காட்டி கொடுக்குது, நம்ம யார் என்பதை அடையாளப்படுத்துது. ஆனால் நான் ஒரு கல்வியாளராக இருந்தாலும் எந்த இடத்திலும் என்னை நான் வேறுபடுத்தி காட்டதில்லை. ஆமாம், நான் எழுச்சி தமிழருடைய வளர்ப்பு தான், எழுச்சி தமிழருடைய சிந்தனையில் ஊறியவன் தான், எழுச்சி தமிழரின் கொள்கையை ஏற்று கடைபிடிக்கக்கூடதான், எழுச்சி தமிழர் வழியில் தான் தொடர்ந்து பயணிப்பேன் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். இந்த நிகழ்வை தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் நடத்த வேண்டும் என்கின்ற ஆவலில் தான் இருந்தோம். தலைவரிடத்திலே இதை சொன்னவுடன் தலைவரும் ஒப்புக்கொண்டார். தலைவருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் அது நீண்ட காலம் தள்ளி போய்விட்டது. நம்முடைய துணைவேந்தர், இரண்டு துணைவேந்தருமே கேட்டார்கள், இந்த நிகழ்வை நாம் பல்கலைக்கழகத்தில் வைத்திருக்கலாம், ஏனப்பா இங்கே வைத்தா என்று. இல்லை, தலைவருக்கு பல்வேறு பணிகள் இருப்பது, அதனால் நாம் இந்த திடலிலே வைத்திர வேண்டும். அதே போன்று எத்தனையோ நிகழ்வுகள் இங்கு நடந்திருக்கிறது. ஆனால் இந்த நிகழ்வு என்பது ஒரு வரலாற்று திருப்பு முனையாக இருக்கும். ஏனென்றால் அரசியல் கலந்து அப்படிதான் ஒரு கூட்டம் நடக்கும். ஆனால் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் தலைமையில் இங்க இருக்கிற கல்வியாளர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து ஒரு தலைவருக்கு பாராட்டு விழா வைக்கிறது என்பது வந்து சாதாரண விஷயம் அல்ல. அதுவும் அவருடைய வாழ்வியலை இன்றைக்கு வெகுஜன மக்களிடம் அதுவும் திருக்குறளோடு நாம் ஒப்பிட்டு சொல்லுவது என்பது மிக சால பொருந்தமாகும். அந்த வகையில் இன்றைய இந்த நிகழ்வுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுத்து எங்களுக்கு பல்வேறு ஊக்கத்தை கொடுத்த எங்களுடைய மாண்புமிகு துணைவேந்தர் ஐயா அவர்களுக்கும் மேனாள் துணைவேந்தர் ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக தலைவர் அவர்கள் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்புதான் இந்த தேதியை அறிவித்தார். அதற்காக நாங்கள் பல்வேறு பணிகளையும் விட்டுவிட்டு இந்த நேரத்தை பயன்படுத்தி நாம் எப்படியாவது, ஏன்னா ஓராண்டு காலம் கடந்து விட்டது, இந்த நூலை நாம் கொண்டு சேர்க்க வேண்டும். அது ஏதோ அந்த நூல் எழுதியதற்காக என்னுடைய பெருமைக்காக சேர்க்க வேண்டியது. நான் கிட்டத்தட்ட இது பத்தாவது நூல். ஏற்கனவே அயோத்திதாச பண்டிதர், தந்தை பெரியார் போன்ற நூல்களை எல்லாம் நான் எழுதியிருக்கிறேன். அந்த வகையில் இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு அனுமதி கொடுத்து தலைமையேற்றிய எங்களுடைய எழுச்சி தமிழருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூல் வெளியிடுவதற்காக நம்முடைய சென்னை மாநில குழுவுடைய பேராசிரியர் அழைத்ததும் உடனே அவர் சொன்னார், நீ ஒரு மணி நேரத்தில் கூட்டா கூட நான் வருவேன் அப்படின்னு அன்னைக்கு அதான் சொன்னார். இந்த நூலை வந்து பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்கிய பேராசிரியர் ராமன் ஐயா அவர்களுக்கும் நன்றி. இந்த நூலை பெற்றுக்கொண்ட நம்முடைய கஜேந்திர பாபா ஐயா அவர்களுக்கும், பிரின்ஸ் கஜேந்திர பாபா ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்நிகழ்வுக்கு வரவேற்புரையாற்றிய பேராசிரியர் இளையபையா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்ச்சியை நெறியாளுகை செய்து கொண்டிருக்கிற தோழர் வெண்ணிலவன் அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். மற்றும் கட்சியினுடைய முதன்மை பொறுப்பாளர்கள் வன்னியரசு அண்ணன் உட்பட அனைத்து தோழர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த தோழர்கள், கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், கல்வியாளர்கள் அனைவருக்கும் நேரம் கருதி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.